أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. وقال أيضا: وإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹு தன் வான்மறையில் மனித வாழ்க்கையில் மிகவும் உயர்ந்த மனிதர்கள் குறித்து பேசுகிறான். வாழ்க்கை என்பதில் இரண்டு பகுதி இருக்கிறது. அல்லாஹுவின் அருளை தேடும் அருமையான ஒரு வாழ்க்கை, நம் வாழ்வின் வளத்தை தேடுகிற இன்னொரு வாழ்க்கை. வாழ்க்கையின் வளம், வாழ்வாதாரத்தை தேடுகிற வாழ்க்கை, பொருளை தேடுவது. இன்னொன்று அருளை தேடுவது. பல பேர் பொருளை தேடுவார்கள், அதிலே ஈடுபடுதல், அதில் கூடுதல் கவனம், அதற்காக பெரும் தியாகம், பெரும் முயற்சி, கடந்து நாடு கடந்து கடல் கடந்து போய் சம்பாதிக்கிற மக்களை பார்க்கிறோம், வரவேற்கப்படும். ஆனால் அருளை தேடுவதை விட்டுவிடக்கூடாது. பொருள் தேடும் பல பேர் அருள் தேடுவதில்லை. வணக்கத்தை விடுகிறது, இபாதத்தை விட்டும் தூரமாகுவது, மார்க்கப்பற்றோடு வாழ்கிற நிலையில் கொஞ்சம் பலகீனமாகுவது, இதுவும் அனுமதிக்கப்படவில்லை. பல பேர் வணக்கம், அருளை தேடுகிற வாழ்க்கை.
எப்போதுமே இபாதத்தும் வணக்கமும் பேணுதலான நிலை. ஆனால் அவர் வாழ்வாதாரத்திற்கு வேறு யாரோ பொறுப்பெடுத்திருப்பார்கள். அவர் வாழ்க்கை இன்னொருவரை தொங்கியிருக்கும். நான் இபாதத்து செய்கிறேன், நான் மார்க்கத்தில் ஈடுபாடு கொள்கிறேன், என்னுடைய சுய தேவைகள், குடும்ப வாழ்க்கை, அதுக்கு எங்க காக்கா பொறுப்போ, எங்க அண்ணன் பொறுப்போ, என் தம்பி பொறுப்போ, நல்ல வாழ்க்கை இல்லை. என் வாழ்வையும் நான் தேட வேண்டும், என் வணக்கத்தையும் நான் தேட வேண்டும். யாரையும் நம்பி வாழாதே என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறர் தயவில் வாழ்வது அது அவமானம் என்று சொல்கிறது. பிறர் தயவில், இன்னொருவருடைய தயவில் நம்ம வாழ்க்கை போகக்கூடாது. நாம் 4 பேருக்கு உதவுகிறவர்களாக இருக்க வேண்டும். எதுல் உல்யா ஹைரும் மின் எது சுஃப்லா, மேலே இருக்கும் கரம்தான் கீழே இருக்கும் கரத்தை விட சிறந்தது. கொடுக்கும் கரம் வாங்கும் கரத்தை விட சிறந்தது. நீ கொடுப்பவனாக வாழு, உன்னால் பல பேர் பயன்பெறும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். இன்னொருவரை நம்பி நீ வாழக்கூடாது என்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. திருக்குர்ஆன் வெள்ளிக்கிழமை குறித்து பேசுகிறது. ஜும்மாவுடைய நாளில் மூமின்களை கூப்பிட்டு அல்லாஹ் சொன்னான், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமையில் பள்ளிவாசலின் பக்கம் உங்களுக்கு அழைப்பு தரப்பட்டால், பாங்கு சொல்லப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, வேகமா வாருங்கள், ஒதருல் பை, வியாபாரத்தை ஸ்டாப் பண்ணுங்கள். ரொம்ப கவனிக்கணும். பள்ளிவாசல் பாங்கு சொல்லப்பட்டால் விரைந்து வாருங்கள், வியாபாரத்தை விடுங்கள். எங்கேயும் அல்லாஹ் வியாபாரத்தை விட சொல்லல, வியாபாரம் செய்யணும். ஆனால் வெள்ளிக்கிழமைக்கென்று ஒரு மகத்துவம். பாங்கு சொன்ன பின்னால 10 ரூபாய்க்கு வியாபாரம் நடத்தினாலும் அது ஹலால் இல்லைங்கிறான். நம்ம வியாபாரம் தானே. ஒரு கஸ்டமர் நிற்கிறார், அவர் ஒரு பொருளை கேட்கிறார், வாங்க சொல்லிட்டாங்க. இல்லம்மா, அதுக்கு பின்னால நீ கொடுத்த பணத்தை வாங்கின அந்த காசு ஹலால் ஆகாது. ஏன்? ஜும்மாவில் பாங்கு சொல்லப்பட்டால் வியாபாரத்தை விடுங்கள், பள்ளிக்கு வாருங்கள், விரைந்து வாருங்கள். அல்லாஹ் சொன்னான், ஃபஸ்அவு இலா திக்ரில்லா வதருல் பை தாலிக்கும் ஹைருல் லக்கும், அதுதான் உங்களுக்கு சாலவும் சிறந்தது என்று சொன்ன அல்லாஹ், தொழுகை முடிந்ததா? தொழுகை முடிந்ததா? ஃபைதா குதியத்திஸ் ஸலாத் ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், வெளியில போயிடுங்க. ஜும்மா முடிந்ததா? வெளியில் செல்லுங்கள், பறந்து விரிந்து நான் போட்டிருக்கும் பொருளை அருளை தேடுங்கள் என்றான் அல்லாஹ். வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட வாழ்க்கை! பாங்கு சொன்னால் பள்ளிவாசல், பாங்கு சொன்னால் தொழுகை, தொழுகை முடிந்தால் உன் மனைவிக்காக, உன் பிள்ளைகளுக்காக, நீ அவமானப்படாமல் இருப்பதற்காக, பல பேரிடத்தில் நமது தேவைகளை சொல்லாமல் வாழ்வதற்காக வணிகம் தேடு. நான் பரத்தி போட்டிருக்கிறேன் எரணத்தை, இந்த பூமியிலே நான் விரித்து போட்டிருக்கிறேன் எரணத்தை. ஃபந்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் ஆங்காங்கு பிரிந்து சென்று தேடுங்கள், என் எரணம் அங்கே இருக்கிறது என்றான் அல்லாஹ். இரண்டும் குர்ஆன். ஜும்மாவின் வசனத்தை தொடர்ந்து சொல்கிறான் திருக்குர்ஆனின் வசனம். பள்ளியில் வந்து தொழ வேண்டிய வாழ்க்கை அது ஒரு மகத்தான வாழ்க்கை. தொழுகை முடிந்ததா உன் குடும்பத்திற்காக உழைக்க வேண்டிய உழைப்பும் மகத்தானது. தலபுல் ஹலாலி ஃபரீதத்துன் பாதல் ஃபரீதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் கடமைகள் எப்படி கடமையோ அவசியமோ, நோன்பு எப்படி அவசியமோ, தொழுகை எப்படி அவசியமோ, அதுபோல் உழைப்பும் அவசியம் என்றார்கள். உழைப்பும் அவசியம். எந்த அளவிற்கு அவசியம்? தொழுகை கடமை, உழைப்பும் கடமை. இன்னொருவரை நம்பி வாழ்ந்து விடாதே. நான் உழைக்க வேண்டும், என் உழைப்பில் வாழ வேண்டும், என் உழைப்பில் என் பிள்ளைகள் வாழ வேண்டும், என் மனைவி என் உழைப்பில் இருக்க வேண்டும், என் பெற்றோர்கள் என் உழைப்பில் இருக்க வேண்டும். அங்கங்க 4 பேர் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் என் உழைப்பு அவர்களின் கஷ்டத்தையும் நீக்க வேண்டும். இங்கே அல்லாஹ்வின் பேரன்பை நான் தொழுகையில் பெறுவதை போல் என் வணிகத்திலும் பெறுகிறேன், என் வாழ்வில் வாழ்வாதாரத்திலும் பெறுகிறேன். அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹியான கிரந்தம் 6 கிரந்தம் இருக்குது. புகாரி, முஸ்லிம், திருமதி, அபூதாவூத், நசை, இப்னு மாஜா. அந்த கிரந்தங்களில் ஒன்று அபூதாவூத். அபூதாவூதிலே அல்லாமா அபூதாவூத் ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார். சையதுனா அபூ கிலாபா அந்த ஹதீஸை அறிவிக்கிறார். ஒரு பெரிய ஜமாத்து ஒன்று புறப்பட்டோம், போய் மார்க்க பணிகளை செய்துவிட்டு திரும்பினோம். திரும்பிய போது சஹாபிகள் எல்லோரும் ஒருவரை பாராட்டினார்கள். எல்லாரும் போனோம், மார்க்க பணிக்காகத்தான் சென்றோம். அங்கே மற்றவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் பணி, அந்த பணியில் ஒருவரை எல்லாரும் பாராட்டினார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த மனிதர் எங்க போய் நாங்க இறங்கினாலும் உடனே தொழ ஆரம்பிச்சிருவார். எங்கேயாவது கொஞ்சம் கேப்பு கிடைத்தால் குர்ஆன் எடுத்து ஓதுவார். அவர் வேலை குர்ஆன் ஓதுவதும் தொழுவதும். நாங்கள் சென்ற இந்த பணியில் அவரை போல் யாரையும் பார்க்கல. பெருமானார் உலகத்தில் வழிகாட்டிய வாழ்க்கை என்பது வெறும் வெளிப்படை வாழ்க்கை மாத்திரமல்ல. உடனே கேட்டாங்க, அப்படியானால் அவர் சாப்பிட்றதுக்கான ஏற்பாடு யாரு செய்யறான்னு கேட்டாங்க. அவர் ஒட்டகத்தில் வருகிறாரே, அந்த ஒட்டகத்துக்கு தீனி போடுறதும் அந்த ஒட்டகத்தை கட்டி போடுறதும் அதை பராமரிப்பதும் யார்? பாராட்டுகிறார்கள். எந்த பயணத்திலும் எங்கு சென்றாலும் ஒரு இடம் போனால் அப்படியே போய் தக்பீர் கட்டி விடுவார், ரொம்ப நேரம் தொழுவார், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தால் குர்ஆன் ஓதுவார். பெருமானார் கேட்ட கேள்வி பாராட்டுக்குரியது, மாற்றமில்லை. அவருக்கு சாப்பாடுக்கான ஏற்பாடு எப்படி, யார் சமைப்பது, அவர் எப்படி சாப்பிட்டார், அவர் வாகனத்திற்கு யார் தீனி போடுவது, அந்த வாகனத்தை யார் பராமரித்தார்? அல்லாஹ்வின் பாதையில் போன வாகனம் கட்டப்பட வேண்டும், தீனி போடப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும். அந்த வேலையை செய்தது யார்? அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம் யா ரசூலல்லாஹ், அதை நாங்க பார்த்துக்கிடுவோம். அவர் தொழுகையிலே இருக்கிறதால, குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறதுனால நாங்க அவருடைய வாகனத்தை கண்காணிச்சுக்கிடுவோம், அவர் சாப்பாட்டை நாங்க ஏற்பாடு செய்துருவோம். குல்லுக்கும் ஹைரும் மின்ஹு. அபூதாவூதின் செய்தி. நான் சொல்கிறேன், அவரல்ல சிறந்தவர், நீங்கள் அத்தனை பேரும் அவரை விட சிறந்தவர்கள். நீங்கள் அத்தனை பேரும் அவரை விட சிறந்தவர்கள். ஏன்? நீங்கள் தான் வாகனத்தை கவனித்தீர்கள், நீங்கள் தொழவில்லையா? நீங்களும் தொழுதீர்கள், வாகனத்தையும் கவனித்தீர்கள். நீங்கள் தொழவில்லையா? தொழுதீர்கள், சமையலையும் பார்த்தீர்கள். சமையலையும் பார்த்து உடலையும் கவனித்து உணவுக்கும் ஏற்பாடு செய்து என்னுடைய காரியங்களை நான் கவனித்து விட்டு அதற்கு பின்னால் நான் வணங்குகிறேன் இல்லையா? நீங்கள் சிறந்தவர்கள். அவர் வாகனத்தை கவனிக்க மாட்டாரு, கட்டி போட மாட்டாரு, தீனி போட மாட்டாரு, சமையல் ஏற்பாடுலாம் செய்ய மாட்டாரு, எந்த ஒரு வேலையும் இல்லை, அல்லாண்டு தக்பீர் கட்டுவாரா? அவர் எப்படி சிறந்தவர்? வாழ்வை தேடுங்கள், வாழ்வாதாரத்தை தேடுங்கள், அல்லாஹ்வின் அருளையும் தேடுங்கள். அதை தேடி இதை விடுவதும் இதை தேடி அதை விடுவதும் நல்ல ஆரோக்கியம் அல்ல என்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் இப்படி ஒரு தெளிந்த ஒரு வாழ்க்கையை யாரு சொல்லித்தர முடியும்? தெளிந்த நீரோடை. எனவே நான் சொல்கிறேன், யாரையும் நம்பி வாழ்வதை தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் கஷ்டமா இருந்தா அவர்கிட்ட போய் கொஞ்சம் கடன் வாங்கிடுவோம், அடுத்த மாசம் கொடுத்துக்கிடுவோம், நம்ம அண்ணன்ட்ட கடன் கேட்போம், நம்ம நண்பர்கிட்ட கடன் கேட்போம். என் பெருமான் சொன்னார்கள், கடன் கேட்டு வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஆரோக்கியமான எண்ணம் அல்ல. நிறைய பேர் 20ஆம் தேதி வரைக்கும் வண்டி ஓட்டுறது, 20ஆம் தேதிக்கு மேல கடனை வாங்கி கழிக்கிறது, அடுத்த மாசம் 20ஆம் தேதிக்கு மேல கடன் வாங்குறது, 1ஆம் தேதி வந்தா கடனை கொடுக்கிறது. அது நல்ல வாழ்க்கை இல்லை. கடன் பெற்று வாழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள், கடன் கேட்காதீர்கள். கடன் வாங்கி வாழும் வாழ்க்கை அழகான வாழ்க்கை இல்லை. கடன் அன்பை முறிக்கும், கடன் உங்கள் கண்ணியத்தை இறக்கும். நிர்பந்தம் வேறு, அதையே ரெகுலர் வாழ்க்கையாக்குவதா? கடன் வாங்கி கடன் வாங்கி குடும்ப சூழலை கழிப்பதா? என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கழிப்பதா? அது ஒரு நல்ல நடைமுறை இல்லை என்று சொல்வதை உத்தம நபிகள் தெளிவாகவே சொன்னார்கள். கடன் உங்களின் அன்பை நீக்கும் என்று சொல்வது மாத்திரமல்ல, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினத்தைன், யா அல்லாஹ், நான் கடன் வாங்குவதிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், என்னை கடனாளியாக ஆக்கிவிடாதே ரப்பே. நான் நல்ல சம்பாதித்தால் உழைத்தால் கடன் வாங்கும் இடத்திற்கு போக மாட்டேன். இன்னொருவரிடத்தில் போய் தேவையை கேட்காதீர்கள். நாளைக்கு மறுமையில நீங்க வரும்போது முகத்தில் சதை இருக்காது என்றார். கையேந்துவீர்களா? முகத்தில் சதை இருக்காது. நாளை அல்லாஹ்வின் தர்பாரில் முகத்தில் சதை இல்லாமல் எழுப்பப்படுவீர்கள். கையேந்தி வாழாதீர்கள், யாரிடத்திலும் யாசிக்காதீர்கள். யாசிக்கும் வாழ்க்கை அழகான வாழ்க்கை இல்லை. அவர் நல்லா இருக்கிறார், உனக்கு என்ன லாபம்? என் அண்ணன் வெளிநாட்டில் இருக்கிறார், நல்லா சம்பாதிக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ், உனக்கு என்ன லாபம்? நீ சம்பாதிக்க வேண்டும், உன் மனைவி மக்கள் சந்தோஷப்படுவார்கள். உன் அண்ணனின் சம்பாத்தியத்தில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம்? அது அவமானம். அங்கிருந்து வாங்கி வாங்கி சாப்பிடுவது. எனவேதான் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் சுயமாக வாழுங்கள் என்கிறார்கள். மதீனத்து அன்சாரி தோழர் ஒருவர் நபியின் தர்பாருக்கு வந்தார். கண்ணியமான மனிதர், யார்ட்டையும் கேட்க மாட்டார். பெருமானாரிடத்தில் வந்து சொன்னார், இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. மதீனத்து அன்சாரி தோழர், இன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஏதாவது கொஞ்சம் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். பெருமானாருக்கு அது பிடிக்கல. கொடுத்து கொடுத்து விரிந்த கரம் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம். கேட்டவர்களுக்கு இல்லை என்றே சொல்வதில்லை. ஆனால் இந்த பழக்கம் நல்ல பழக்கம் இல்லை. மதியம் வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தங்களை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன். அந்த பேச்சே ரசூலுக்கு பிடிக்கல. உட்காருப்பா, அன்சாரி தோழர் உட்கார், வீட்டில் என்னதான் இருக்குது? ஒன்றும் இல்லை. அப்போ என்ன வச்சிருக்கப்பா சாமா? ஒரு நல்ல சொக்கு வச்சிருக்கேன், தண்ணி நீ குடிக்கிற மாதிரி. சரி, போர்வை ஒன்று வச்சிருக்கேன், ரெண்டையும் தூக்கிட்டு வானாங்க. ரெண்டையும் தூக்கிட்டு வா. மஸ்ஜிது நபவியில் கொண்டு கொடுக்குறார். சொக்கு, வீட்டில் அவர் யூஸ் பண்ண சொக்கு போர்வை. யார் இதை ஏலத்துக்கு எடுக்கிறீங்கன்னு கேட்டான். அவரே அசந்து போயிட்டார். இந்த ரெண்டை தானே வச்சிருக்கிறோம், ஒரு சொக்கு இருக்குது, ஒரு போர்வை இருக்குது. உத்தம நபிகள் ஏலம் விடுகிறார்கள். மாநபிகள் மதீனாவில் மஸ்ஜிது நபவியில் அத்தனை பேர்களுக்கு முன்னால் கற்றுக் கொடுக்கிறார்கள். வாழ்க்கை என்பது சுயமாக நிற்க வேண்டும். அல்லாவை நம்பு, அல்லாட்ட கேளு, அடியானிடத்தில் கையேந்தாதே.
அவன் யார்? அவன் யாசிக்கிறான் ரப்பிடத்தில், நீயும் ரப்பிடத்தில் யாசி. மக்கள்கிட்ட போய் ஏன் கேட்கிற? வேண்டாம் என்றார்கள். ஏலத்துக்கு விடுறாங்க. அந்த மக்கையும் போர்வையை ஒரு சஹாபி சொன்னார், நான் ஒரு திருகத்துக்கு வாங்கிறேன். ஒரு திருகம். பெருமானாருக்கு உடன்பாடு வரல. வேற யாராவது வாங்க தயாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் காசு கூட கொடுத்து யார் வாங்குறது? ஏலம் தானே, ஏலம் கூட வரும் வரைக்கும் நீ கூவலாம். ஏலம் எவ்வளோ கூடுமோ அது வரைக்கும் நம்ம சத்தம் கொடுக்கலாம். ரெண்டாவது கேட்டாங்க, யாராவது வாங்குறீர்களா? இன்னொரு சாபி எழுந்திரித்தார், 2 திருகத்துக்கு வாங்கிடுறேன். ஓகேன்னாங்க. ரொம்ப எதிர்பார்க்கல, வித்துட்டாங்க. எடுத்துக்கப்பா 2 திருகம் எல்லாத்தையும் சொல்லி அவரை கூப்பிட்டாங்க. வாப்பா, இந்தா ஒரு திருகம், வீட்டுக்கு போ, சாமானை வாங்கி கொடு, கறி எடுத்து கொடு. இன்னைக்கு மதியம் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொன்னாயே, இந்த காசை வச்சு இன்னைக்கு மதியத்துக்கு இன்னைக்கு ராத்திரிக்கெல்லாம் சேர்த்து சாப்பாடு, தேவையான பொருள், மாவு எல்லாத்தையும் வாங்கிட்டு போ. இன்னொரு திருகத்தை கொடுத்து நீ போய் மார்க்கெட்டில் ஒரு கோடாரி வாங்கிட்டு வான்னாங்க. அவர் போனார், ஜாமானை வாங்கி வீட்டில் கொடுத்தார். இன்னொரு திருகத்தை கொண்டு ஒரு கோடாரி வாங்கினார், கொண்டு வந்தார். அதன் பிடியை நான் வைக்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம். இந்த கோடாரியை கொண்டு வந்தார், அதற்கு பிடி தன் கையால் போட்டார்கள். உலகத்தையே வியக்க வைத்த வரலாறு. யாசிக்கிறவர்களை பிறருக்கு கொடுக்கிறவர்களாக மாற்றிய முத்தம நபிகள் பிடியை தன் கையால் போடுகிறார்கள். போட்டு சொன்னார்கள், இதோ பிடி, செல், 15 நாள் நீ இந்த ஊர்ல இருக்க வேண்டாம், என் கண்ணுக்கு வராத, எங்கேயாவது போ, எங்க போய் உழைக்க முடியுமோ, சம்பாதிக்க முடியுமோ, விறகு வெட்ட முடியுமோ அங்க விறகு வெட்டு, அந்த கிராமத்தில் வியாபாரம் செய்ய முடியுமா செய்துடு, நீ ஊருக்கு வரணும் தேவையில்லை, ஒரு 15 நாள் வெளியில உட்காரு, அங்க தொழுதுக்கா, அங்க பள்ளிவாசல் இருக்கு தொழுதுக்கா, அங்க அல்லாட்ட கையேந்து, இங்க வந்து நிக்க வேண்டாம். ஏன்னா பொது இடத்துல போய் ஒரு பெரிய குடும்பம் நான் விறகு வெட்டுறதா விற்கிறதா, அது கண்ணியம் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஊரை விட்டு வெளியில போய் எங்கேயாவது வியாபாரம் பண்ணிட்டு ஒரு 15 நாள் கழிச்சு வானா. அவர் கரெக்டாக போனார், 15 நாள் கழிச்சு வந்தார். பெருமானாருடைய தர்பாரில் ஒரு துண்டை கொண்டு காட்டுறார், நாயகமே இவ்வளவு நான் வியாபாரம் செய்த பரக்கத்தான லாபம் என்றார். 15 நாள் கழித்து வருகிறார், காசோடு வருகிறார். இதோ தாங்கள் செய்த ஏற்பாட்டில் நான் உழைத்த காசு என்றார். உத்தம நபிகள் சொன்னார்கள், பார்த்தாயா எத்தனை மகிழ்ச்சி, நீ உழைத்தாய், உன் உடலை வருத்தினாய், உன் உழைப்பை காட்டினாய், அல்லாஹ் கை நிறைய காசு கொடுத்தான் இல்லையா, இதை கொண்டு உன் மனைவி வாழட்டும், உன் பிள்ளைகள் வாழட்டும், எவ்வளவு கண்ணியமான வாழ்க்கை. 4 பேர்கிட்ட போய் கையேந்தி வாங்கி கொடுத்து வாழ வைக்கும் வாழ்க்கை அழகா, நீ உழைத்து கொடுத்து வாழ வைக்கிற வாழ்க்கை அழகா, யோசித்து பார் என்றார்கள். அவர் அண்ணல் எம்பெருமானை முயற்சியாக பார்த்துவிட்டு சொன்னார், எவ்வளவு ஒரு வாழ்க்கையின் உயர்வை தாங்கள் கற்றுக் கொடுத்தீர்கள் யா ரசூலல்லாஹ். அவர் பிறருக்கு கொடுக்கும் வாழ்க்கைக்கு வருகிறார். எனவே உழைப்பு என்பது மிகப்பெரிய பரக்கத். இங்கே இருக்கும் இளைஞர்களுக்கும் சமூக நண்பர்களுக்கும் கொஞ்சம் முதிர்ச்சி பெற்றவர்களுக்கும் சொல்லுகிறேன், நம்மால் என்ன முடியும்? நம் உழைப்பு மௌத்து வரைக்கும் இருக்கிறது. நான் படுக்கையில் விழுந்தாலும் உழைக்க வேண்டும், வணங்கவும் வேண்டும். அல்லாஹ்வை மறப்பதும் குடும்பத்திற்கு உழைக்காமல் இருப்பதும் ஆரோக்கியம் அல்ல. உழைத்து வாழுங்கள், அல்லாஹ்வை வணங்கி வாழுங்கள். ஒன்றுக்காக ஒன்றை விட்டோம் என்றால் அது நல்ல மனிதர்களின் அடையாளம் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் பொருளையும் அருளையும் தேடும் சமூகம் நாம இருக்க தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.